உள்ளமும் ஓங்கிட மன்றுளார் அடியார் அவர் மாண்புகள் நின்றதெங்கும் நிலவி உலகெல்லாம்.
பரவுட்டி.
நம பார்வதி பதையே அரகர மகாதேவா.
மகாதேவ.
தெளிவாளந்த நிறை முதலா விசிறு படைத்த தொலையதாம் திருத்தொண்ட தொகையடியார் பதம் போற்றி உலையவர் புராணக்கதை உலகறிய விரித்துரைத்த செல்வமடி குண்டத்தூர் சேக்கிழாரடி போற்றி. கணம்புல்ல நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. குருவருளையும் திருவருளையும் துதித்து வணங்கி அழுதரும் உயங்கு பூங்குழவல்லியன் தாயார் சமேத திருமுருகநாத பெருமானின் மலர்பாதத்தையும் எமையாளும் சண்முகநாத பெருமானின் கமலமலர் பாதத்தினடியேன் சரண் புகுந்தும் இங்கே வருகின்றிருக்கின்ற அத்தனை சிவநேய அன்பர்களை வணங்கி மகிழ்ந்தும் அருமையான இந்த கார்த்திகை மாத கார்த்திகை நட்சத்திரத்திலே எல்லா வல்ல சிவபெருமானுடைய திருவடி அடைந்து பேரின்ப பெருவாழ்வை பெற்றவர் கணம்புல்ல நாயனார். கணம்புல்ல நாயனார் வட வெள்ளாற்றங்கரையில உள்ள தலத்திலே அவதாரம் செய்தவர். அது இருக்கு வேலூர் அப்படின்னு பேர். இப்ப நம்ம வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு புள்ளிருக்கு வேலூர்னு பேரு. புல்லு இருக்கு வேலூர், இந்த மூன்று வழிபட்டது. புல்லுனா பறவை, இருக்குன்னா ரிக்கு வேதங்கள், வேலூர்னா வேல் முருகப்பெருமான். அதே மாதிரி இங்கே இருக்கு வேலூர்னு ஒரு தலம் இருந்திருக்கு. இன்னைக்கு அது பேரு மாறிடுச்சு. இன்னைக்கு அது பேலூர் அப்படின்றாங்க. அதை வேலூர் அது பேலூரா மாறிடுச்சு. அது எப்படின்னா சேலத்துக்கு பக்கத்துல இருக்கு. வாழப்பாடின்னு ஒரு ஊர் இருக்கு. அதுல இருந்து பக்கத்துல தான், கொஞ்சம் அருகாமையில தான் அந்த ஊர் இருக்கு. பேலூர் இன்னைக்கு உள்ள ஊர். அன்னைக்கு இருக்கு வேலூர்னு அதுக்கு பேர். அந்த அருமையான திருத்தலத்துல அவதாரம் செய்த பெருமான் தான் கணம்புல்ல நாயனார். மிக பெருத்த செல்வம் உடையவர். அவருடைய செல்வத்துக்கு அவருக்கே எவ்வளவுனே தெரியாதாம். அவ்வளவு பெரிய செல்வத்துக்கு அதிபதியாக திகழ்ந்தவர். அது எல்லாவற்றின் மேல நல்ல நற்குண சீலர், நல்ல குணமுடையவர். பெரும்பாலும் பணம் எல்லார்ட்டையும் இருக்கலாம், நல்ல குணம் எல்லார்ட்டையும் இருக்குன்னு சொல்ல முடியாது. அது விரல் விட்டு என்ற மாதிரி தான் இருக்கு. நற்குணசீலர். அதனால சாமி நற்குணசீலராகவும் பெருத்த செல்வந்தராகவும் வாழ்ந்த பெருமான். தாம் பெற்ற செல்வம் எல்லாம் இறைவனுடைய திருக்கோயில் ஒளிமயமாக திகழ வேண்டி நாள்தோறும் விளக்கேற்றுவார். ஒரு பெரிய ஆச்சரியம் பார்த்தீங்களா? அந்த காலத்திலே இந்த மரபு வந்திருக்கு. அந்த நாள்தோறும் திருக்கோயிலுக்கு விளக்கேற்றுவார். அந்த இரவு முழுவதும் கோயில் முழுவதும் ஜெகஜோதிய வெளிச்சமா இருக்குமா, அப்படி விளக்கேற்றுவார். தன்னுடைய செல்வம் எல்லாம் விளக்கேற்றுவதற்கே அவர் பயன்படுத்தினார். அது ஒரு மிகப்பெரிய சிறப்பு அவருக்கு. அது தன் பெற்ற செல்வத்திற்கு பயனே அதுதான் கருதினார். அவருடைய பெனிஃபிட் என்ன, பயன் என்ன, திருக்கோயிலை ஒளிமயமாக ஆக்குவது. இரவு முழுவதும் இரவா தோணக்கூடாது, நல்ல வெளிச்சமா இருக்கணும், அதான் அவருடைய நோக்கம். அதனால நிறைய நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் விளக்கு ஏற்றிக்கிட்டே இருப்பார். அது நாள்தோறும் அந்த பணி செய்வார். இப்ப அந்த காலத்துல எல்லாம் இந்த இது மாதிரி மின் விளக்குகள்லாம் கிடையாது. அது இருளாதான் இருக்கும். விளக்கு தான் நம்ம ஏற்றணும். அதனால அந்த விளக்கு ஏற்றி அது ஜோதி சுரூபமாக எப்போதுமே அந்த திருக்கோயில் சிவாலயத்தை வெளிச்சமா வச்சிருக்கும். அந்த திருத்தொண்டை நாள்தோறும் செய்து வந்தார். இப்படி செய்யும் போது எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருள் அவருக்கு வாய்க்கப்பட்டது. சாமி திருவருள் வாய்க்கப்பட்ட என்ன பண்ணுவார்னா ஒரு சிறு சோதனை இல்லைங்களா? அது அதாவது நல்லவர்களுக்கு ஒரு சோதனை வந்ததுன்னு வைங்களேன், அவங்க தாங்கிக்குவாங்க. தீயோர்களுக்கு சின்ன சோதனை கூட தாங்கிக்க மாட்டாங்க, சுருண்டு கீழே விழுந்துருவாங்க. இந்த நல்லவங்களுக்கு கெட்டவங்களுக்கு பெரிய வித்தியாசம் இதுதான். நல்ல தன்மை உள்ளவங்களுக்கு எவ்வளவு பெரிய சோதனை வந்தாலும் அவங்க கலங்காம தைரியமா நிற்பாங்க. ஏன்னா அவங்க இறைவனுடைய அந்த திருவருள் துணை அவங்களுக்கு இருக்கு இல்லையா? அந்த தீமை புரியவர்களுக்கு என்னன்னா அவங்களுக்கு இறைவனுடைய துணை இருக்காது. அவருக்கு சின்ன ஒரு சறுக்கு வந்துச்சுன்னு வைங்க, அவங்க சுருண்டு கீழே விழுந்துருவாங்க, அவங்கள தாங்க முடியாது. அது ஒரு பெரிய இது. இங்க கணம்புல்ல நாயனாருக்கு சாமி ஒரு திருவருள் அருள்பாலிக்கிறார். என்னன்னா அவருடைய செல்வம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு வறுமை நிலைக்கு வருகின்றார். ஆனா அந்த வறுமை நிலை வந்தாலும் அந்த திருத்தொண்டை செய்தார், நாள்தோறும் செய்தார். அப்புறம் பார்த்தா ஒரு காலகட்டத்துல ஒரு எதுவுமே இல்லை, சுத்தமான ஒரு வறுமை, எதுவுமே இல்லாத நிலை அவருக்கு வந்தது. அந்த நிலையிலையும் செய்யும் போது அவர் ஒரு நாள் நினைக்கிறார், நம்ம இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் நிலப்புலன்கள் இருந்தது, கொஞ்சம் வீடு மனை வாசல் இருந்தது, அதெல்லாம் வித்தார். இத்தனைக்கும் அந்த ஊர் தலைவராக இருந்தவர் தான் அவர். அத்தனையும் கொஞ்சம் கொஞ்சம் வித்துட்டு கொஞ்சம் ஒரு நிதி திரட்டி தேவதேவதான தேவதேவன் மகாதேவன் உரைகின்ற அம்பலத்தரசன் உரைகின்ற சிதம்பரம் போகணும் அப்படின்னு நினைச்சார். உடனே சிதம்பரத்துக்கு போயிட்டார். அங்க ஒரு சின்ன ஒரு வீடை பிடிச்சார். அங்க இருந்துட்டு என்ன பண்ணாரு, சிறு சிறு பொருள்களை வச்சிருந்தார் இல்லையா, அதெல்லாம் ஒவ்வொன்றா ஒரு நாளைக்கு விற்பார். வித்துட்டு அந்த தொகையை கொண்டு விளக்கரித்தார். அங்க சிதம்பரம் நடராஜ பெருமானை வணங்கி, நடராஜ பெருமான் திருக்கோயிலிருந்து ஒரு கிலோமீட்டர் போனீங்கன்னா திருப்புலீச்சரம் அப்படின்னு ஒரு கோயில் இருக்கு. அதுக்கு பேர் இளமையாக்கினார் ஒரு கோயில். இன்னும் அந்த கோயில் இருக்கு. பாடல் பெற்ற ஸ்தலம், மிக புண்ணிய ஸ்தலம். திருநீலகண்டர் அந்த திருத்தொண்டு செய்து அந்த குளத்துல 80 வயது முதியவராக இருந்தவர் அந்த குளத்துல மூழ்கி 20 வயதுக்கு வந்தார். சாமி வந்து அவர் இளமை ஆக்கிட்டார். அதனாலதான் இன்னும் இளமை ஆக்கினார் கோயில். அந்த கோயிலும் இருக்கு, குளமும் இருக்கு. இன்னைக்கு போனா நீங்க பார்க்கலாம். அது சிதம்பரத்தை ஸ்தானத்துல இருந்து 1 கிலோமீட்டர் போகணும் அந்த திருக்கோயில். அது புலிக்கால் முனிவர் சிதம்பரத்தை வழிபட்டதை போல அந்த திருக்கோயிலும் வழிபட்டார். அப்படி ஜாக்கர பாதர் புலிக்கால் வழிபட்ட தலம். அங்க போய் திருத்தொண்டு செய்தார். நாள்தோறும் விளக்கரிப்பார். இதே மாதிரிதான் இப்படி நாள்தோறும் தன்னுடைய இருக்கின்ற பொருட்களை விற்று விற்று அந்த நிதியை கொண்டு விளக்கரித்தார். விளக்குனா அந்த நெய், நம்ம சாதாரண எல்லையெல்லாம் இருக்க மாட்டோம், நெய் வச்சு நெய் விளக்கு நாள்தோறும் போட்டார். இப்படி சிறுக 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 சிறு அந்த பொருளெல்லாம் குறைஞ்சு மொத்தமாக இல்லாத நிலை வந்தது. இல்லாத நிலை வந்தாலும் அவர் கவலைப்படலை. அதனால என்ன பண்ணார், பிறரிடம் யாசகம் கேட்டு நம்ம சிவபுண்ணியை செய்ய அவருக்கு விரும்பல. இன்னைக்கு சில பேரு இந்த டொனேஷன் சொல்றாங்களே, இன்னைக்கு லேட்டஸ்ட் இல்லைங்களா, யாசகம் கேட்டு அதை புண்ணியம் செய்யறாங்க. அது வந்து சிறப்புடையதல்லன்னு சைவ நெறி சொல்லுகின்றது. அதனால அவர் என்ன பண்ணார்னா, தான் நமக்கு இறைவன் நல்ல உடம்பு கொடுத்திருக்கிறார் இல்லைங்களா, நம்ம உடலை உழைத்து பொருள் ஈட்டி அந்த பொருளை கொண்டு விளக்கரிக்க வேண்டும் நினைத்தார். எவ்வளவு பெரிய பெருத்த செல்வரந்தானவர் அப்பையும் விளக்கரித்தார், இப்பையும் மனவனர். அவர் அந்த ஊருக்கு புறத்துக்கு சென்றார். அங்க ஒரு வனம் இருந்தது, நிறைய புல்கள் எல்லாம் இருக்கும். அது கணம் புல்லுன்னு சொல்லுவாங்க. அது கொஞ்சம் நல்ல புல்லுங்க. அதெல்லாம் வேஞ்சா நல்லா புழு புழுன்னு இருக்கும். அந்த குடிசை குடிலே நல்லா இருக்கும். அந்த கணம் புல்லுன்னா அறுத்து, அதெல்லாம் கடுமையான வேலை, புல்லு இருக்கிற சாதாரண வேலையா, நல்லா அறுத்து தலையில கட்டி ஊரு ஊரா அந்த தெரு தெருவா போய் வீதியில போய் விற்பார்.
அந்த விற்று வர தொகையை கணிசம் ஒரு தொகை வரும் இல்லையா, அந்த தொகையில விளக்கு நாள்தோறும் விளக்கு போடும். இப்படி நாள்தோறும் புல்லறுத்து கூலி கொண்டு அந்த கூலியினுடைய தொகையை வைத்து விளக்கெரித்தார். அந்த தொண்டை நாள்தோறும் செய்து வந்தார். ஒரு நாள் அதுதான் இன்னைக்குதான் கார்த்திகை மாசம் கார்த்திகை நட்சத்திரம், இதேதான் கார்த்திகை மாசம் கார்த்திகை நட்சத்திரம் அன்னைக்கு தான் தீப திருநாள். நாள்தோறும் விளக்கேற்றினார் இல்லையா, அன்னைக்கு என்ன ஆகுதுன்னா காலையில எல்லாம் புல்லு எடுத்துட்டு தலைமையில வச்சு விற்க போறாரு. ஒருத்தர் கூட புல்லு வாங்கல, ஒருத்தர் கூட புல்லு வாங்கல. சாயந்தரம் வரைக்கும் புல்லு வாங்கல. என்ன பண்றதுன்னு இவருக்கும் தெரியல. அப்படியே சோகமா அவருடைய கோயில்ல உட்கார்ந்து இருக்கிற வாசல்ல உட்கார்ந்து அவருக்கு திடீர்னு ஒரு சிந்தனை வந்தது. இப்ப என்ன நெய் இல்லைன்னா என்ன அப்படின்னு சொல்லி தாம் கொண்டு வந்த கணம் புல்லு இருக்கு பார்த்தீங்களா, அந்த கணம் புல்லையே நல்லா திரிமாய் பிரிச்சார். அதுல எரிக்க ஆரம்பிச்சார். அதுல கொஞ்சம் வெளிச்சம் வந்தது. கோயிலுக்கும் வெளிச்சம் தரணும், திருக்கோயிலுக்கு வெளிச்சம் வரணும், அந்த வெளிச்சம் கொடுத்தாரு. அப்படியே அது என்னன்னா அந்த அர்த்தஜாம பூஜை வர்றதுக்குள்ளேயே அதெல்லாம் கருகி ஊர்லாம் போச்சு, புல்லனா முடிஞ்சு போச்சு. அடுத்து வெளிச்சம் கொடுக்கறதுக்கான அந்த கணம் புல்லு அவர்கிட்ட இல்லை. என்ன பண்றதுன்னே தெரியல. அப்புறம் என்ன பண்றாருன்னா உடனே அது புல்லு இல்லைன்னா என்ன, அந்த காலத்துல நம்ம ஆள் இப்பெல்லாம் அந்த இதெல்லாம் மேற்கத்திய கலாச்சாரம் தான் நம்ம முடி வெட்டிருக்கின்ற பழக்கம். அந்த காலத்துல எல்லாம் முடி வளர்ப்பாங்க, நீளமா பெண்கள் மாதிரி தான் ஆண்களை வளர்த்திருப்பாங்க. நம்ம கலாச்சாரம் அப்படிதான். அதனால அவர் என்ன பண்ணார், நீளமான நமக்கு முடி இருக்கிறதே, திருமுடி இருக்கிறதே, அதனால என்ன கவலை, புல்லு இல்லைன்னா என்ன அப்படின்னு சொல்லி அந்த விளக்குல தன்னுடைய நீண்ட முடியை எடுத்து அதை திரிமாறி போட்டு அதுல நெருப்பை வைத்தார். அப்படியே அது பற்றி கொண்டு எரிகிறது. தன்னுடைய எலும்பு, அந்த உடம்புல எலும்பு உருகிற அளவுக்கு அதை எரிக்க ஆரம்பிச்சார். எல்லா வல்ல சிவனார் அந்த அடியார் படும் துன்பத்தை அவர் தாங்கிக் கொள்வாரா? உடனே பெருமான் அவருக்கு காட்சி கொடுத்தார். அப்படிப்பட்ட காட்சி கொடுத்து, நீ இந்த நிலையிலே நம்மை வந்து அடைந்து சிவலோகத்தை அடைந்து பேரின்ப வாழ்வை நீ பெறுவாயாக என்று மிக பெரும் வரத்தை அவருக்கு தந்த நாள் தான் அந்த கார்த்திகை மாசம், அந்த கார்த்திகை நட்சத்திரம். இந்த கார்த்திகை அப்படின்னு சொன்னா இந்த 12 ராசியில 8ஆம் ராசி வந்து கார்த்திகை, அது அக்னின்னு சொல்லுவோம். இந்த கார்த்திகை வந்து அக்னி, அந்த கிருத்திகை நட்சத்திரம் என்றது அதுவும் அக்னி இல்லைங்களா? அதனாலதான் அக்னி சுரூபமாக அண்ணாமலையாராக இன்று பெருமான் காட்சியளிக்கக்கூடிய அதே நாள்ல தான் இங்கு கணம்புல்ல நாயனருக்கு சிதம்பரத்துல புலிக்காளி முனிவர் வழிபட்ட அந்த இளமையாக்கினார் கோயிலில் அவருக்கு காட்சி கொடுத்தார். உமையொரு பாகனாராக அங்கு காட்சி கொடுத்து அவருடைய தன்னுடைய திருவடியிலே சேர்த்தார். அப்படிப்பட்ட புண்ணிய திருநாள் தான் அந்த நாள். இது ஒரு பெரிய என்ன விஷயம்னா, கோயில்ல வந்து திருக்கோயில மாதிரி நம்ம எப்போதுமே இரவு நேரத்துல ஒளிமயமாக வைத்துக் கொள்ள வேண்டும். நம்ம இது இந்த காலத்துல நம்ம ஒளி இந்த மின்சார விளக்கெல்லாம் வந்து நம்மளால இயன்ற கோயிலுக்கு வந்து இது மாதிரி இந்த விளக்குகள், மின் விளக்குகள், இந்த டியூப்லைட்டு அல்லது மின்சாரத்துக்கான செலவுகள் இது மாதிரி நம்ம செய்தால் அது ஒரு புண்ணியம். இந்த விளக்கெடுத்த புண்ணியம் நம்ம இதுலேயும் உண்டு, அதில் விளக்கு போடுறதுலையும் அந்த புண்ணியம் உண்டு. அதெல்லாம் நம்ம செய்யும் போது மிகச்சிறந்த நன்மை கிடைக்கும். திருநாவுக்கரசர் அருமையாக ஒரு வாக்கு, அவருடைய ஞான வாக்கு சொல்கின்றார். விளக்கிட்டார் பேரு சுண்ணில் மெய்நெறி ஞானமாகும்.
நமக்கெல்லாம் பெரியவங்க வாழ்த்தும் போது 16 பேரும் பெற்று வாழ்கணும்னாங்க. 16 செல்வம் இல்லைங்களா? நம்ம அபிராமி பட்டர் அருமையா சொல்ல, கலையாத கல்வியும் குறையாத செல்வம்னு ஒரு 16 செல்வத்தை சொல்றார் இல்லைங்களா? இந்த 16 செல்வமும் நம்ம உலக வாழ்க்கைக்கு நமக்கு தேவைதான். ஆனா அந்த 16வது செல்வம் கடைசியா அவர் சொல்வார், அது என்னங்களா? அடியார்களோடு இணைந்து வாழ்வது. இதுதான் மிக உயர்ந்த செல்வம்னு சொல்றார். இந்த 16வது செல்வம் உயர்ந்த செல்வம். ஏன்னா அடியார் கூட்டத்துல ஒருத்தர் வாழ்க்கை அவர்கள் வாழப்பெற்று அந்த கூட்டுறவு ஒருத்தருக்கு கிடைக்கப்பட்டா அதுதான் உலகத்திலே நமக்கு கிடைக்கின்ற செல்வங்கள் எல்லாம் உயர்ந்த தலையாய செல்வம். அந்த தலையாய செல்வம் நமக்கு ஞானத்தை கொடுக்கும். அதான் முக்கியம். அந்த தலையாய செல்வம்னா ஞானம். நாம எத்தனையோ செல்வங்கள் உலகத்துல பெற்றிருந்தாலும் இந்த செல்வங்கள் எல்லாம் அந்த உடலை விட்டு உயிர் போகும்போது அதுவும் சேர்ந்து போயிடும். ஆனா ஒரே ஒரு செல்வம் நம்ம கூடே வரும், அதான் ஞான செல்வம். அது வந்து அடியார்களுடைய திருக்கூட்டுறவால கிடைக்கின்ற அந்த ஞான செல்வம் நமக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொன்னா, நாள்தோறும் கோயில்ல விளக்கிட்டா கிடைக்கின்றார் திருநாவுக்கரசர். விளக்கிட்டார் வேறு சொல்லில் மெய்நெறி ஞானமாகும். மெய்நெறியான அந்த ஞானத்தை அவர்கள் அடைவது நிச்சயம். அப்படித்தான் அந்த மிகப்பெரிய அந்த அதை நன்கு உணர்ந்தவர் தான் கணம்புல்ல நாயனார். அதனாலதான் நாள்தோறும் கோயில்ல திருவிளக்கு ஏற்றி எல்லா வல்ல சிவபெருமானுடைய திருவடியை இதே கார்த்திகை நட்சத்திர கார்த்திகை மாசம் கார்த்திகை நட்சத்திரம் அவர் சிவனடி சேர்ந்தார். ஆகவே நம்ம நாள்தோறும் நம்ம இல்லங்கள்லையும் விளக்கேற்றது ரொம்ப சிறப்பு. கோயிலில் விளக்கேற்றுமா காலையில 6 மணிக்குங்க, சாயந்தரம் 6 மணிக்கு. காலையில மட்டும் அதிகாலை நீங்க 6 மணிக்கு முன்னாடியே விளக்கேற்றினா ரொம்ப சிறப்பு. அந்த 4 to 6 பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கு காலையில நீராடி அந்த விளக்கேற்றி வழிபாடு செய்தால் சகல செல்வமும் அவர்களுக்கெல்லாம் வீட்டுல வாய்க்கும். அதே மாதிரி மாலையில 6 மணிக்கும் விளக்கேற்றணும். இயலாதவங்க ஏதாவது ஒரு நேரத்திலாவது விளக்கேற்றி பண்ணா அவரோட சிறப்பு கண்டிப்பா இருக்கும். நீங்க ஒரு வருஷம் விளக்கேற்றேன், அடுத்ததே திருக்கார்த்திகைக்கு நீங்க வாங்க, கண்டிப்பா நல்லா இருக்கு நீங்களே சொல்வீங்க. அதனால விளக்கேற்றினா அத்தனை செல்வ கடாட்சம். சாதாரணமாக நம்ம இருட்டாயிருச்சுன்னா விளக்கேற்றுறோம் இல்லைங்களா? விளக்கேற்றும் போது என்ன, புற இருள் போயிடும் இல்லைங்களா? புறத்தில் உள்ள இருள் போயிடும். அதனால விளக்கேற்றும் போது என்னன்னா, நம்ம என்ன சொன்னோம், நம்ம வெளிச்சமான ஒளிமயமான வாழ்வு நமக்கு வேணும்னு அதானே விளக்கேற்றுறோம். அப்படி நினைச்சுட்டு ஏற்றும் போது நம்ம அகத்துல ஒரு இருள் இருக்குங்க. புறத்துல இருளை விரட்டுறது விளக்கு, அகத்துல ஒரு இருள் இருக்கு பாத்தீங்களா? அந்த இருளை விரட்டுவது தான் ஞானம். அந்த ஞானம் தான் நமச்சிவாயன் வருது. நமச்சிவாயன் உயர்ந்த ஞானம். அந்த சிவனருளை யாரெல்லாம் பெறுகிறார்களோ அவர்களுக்கு அந்த ஞானம் கிடைக்கும். ஆகவே சிவனருளை பெரிய எளிய வழி நாள்தோறும் திருவிளக்கு ஏற்றுவது. திருவிளக்கு ஏற்றி வழிபாடு செய்தால் ரொம்ப சேமம் வரும். நம்மளுடைய சுபகாரியங்கள் எல்லாத்திலையும் விளக்கேற்றி தான் நம்ம அந்த சுபகாரியத்தை துவங்குவோம். சடங்கு சீரானும் சரி, திருமணமானாலும் சரி, அது எந்த நிகழ்வானாலும் சரி, விளக்கேற்று தான் செய்கின்ற மரபு நம்மளிடம் இருக்கின்றது. அது ஒளிமயமான எதிர்காலத்தை நமக்கு தெரியும், நமக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அது மட்டும் இல்ல, அக இருள் என்று சொல்லக்கூடிய ஆணவ இருள், அதான் மிக கொடுமையான இருளுங்க.
சார்.
நமக்கெல்லாம் பகை வந்து வேற யாரும் கிடையாது, நம்ம அகத்துக்குள்ளே இருக்கின்ற இருள் தான். அந்த அகத்துக்குள்ள இருக்கிற இருள் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு பேர் தமிழ்ல அறியாமைன்னு பேருங்க.
ஒருவருக்கு கஷ்டம், துன்பம், துயரம் இதெல்லாம் வருவதற்கு மூல காரணம்னா அறியாமை தான். அந்த அறியாமை என்ற இருள் போகணும்னு சொன்னா அறிவு வரணும். இந்த அறிவு தான் ஒளிங்க. அந்த அறிவு திருநாள் தான் இந்த நாள். நம்மளாம் அறிவு, சமஸ்கிருதத்துல ஞானம்னு பேரு, தமிழ்ல அறிவுன்னு பேரு. அந்த ஞானம் என்ற அறிவை, நல்ல அறிவை, அந்த நல் ஞானத்தை இறைவன் தான் நமக்கெல்லாம் கொடுக்கணும். ஏன்னா அவர் பரம்பொருள் வந்து பேரறிவாளன். அவர் இறைவன் வந்து பேரறிவாளன். அப்புறம் அவர்கிட்ட நிறைய அது இருக்குன்னு அர்த்தம் இல்லைங்களா? அவர்கிட்ட தான் அதை நம்ம வாங்க முடியுமே தவிர இதை நம்ம வேற யார்கிட்டையுமே வாங்க முடியாது. அதுக்கு எளிய வழி கணம்புல்ல நாயனார் நமக்கு காட்டிய வழி. விளக்கேற்றினால் அந்த நல் ஞானம், நல் அறிவு அவங்களுக்கு கிடைக்கும். நல்லறிவு ஒருவருக்கு வாய்க்கப்பட்டா அவங்களுக்கு துன்பம் இல்லை, துயரம் இல்லை, துக்கம் இல்லை. அறிவு தான் இன்பத்தை கொடுக்குங்க, அறியாமை துன்பத்தை கொடுக்கும். இது நீங்க மனசுல பதிச்சுக்கிட்டா போதும். அறிவு வந்து இன்பத்தை கொடுக்கும், அறியாமை துன்பத்தை கொடுக்கும். அந்த அறியாமை என்ற இருளை அகற்றுவது திருவிளக்கு ஒளி. அதனால ஆணவம் என்ற அகையிருளை ஒழுக்குவது நமச்சிவாய் என்ற எல்லா வல்ல சிவபெருமானுடைய மகா மந்திரம். அந்த மகா மந்திரத்தை யாரெல்லாம் ஜபம் பண்றாங்களோ அந்த ஞான ஒளி அவர்களுக்கு கிடைக்கும். நம்ம கணம்புல்ல நாயனார் காட்டிய வழி நமக்கெல்லாம் திருவிளக்கு ஏற்றி அந்த திருத்துதிகளை பாடி அந்த சிவ பஞ்சாட்சரத்தை நாமெல்லாம் அதை ஓதினோம்னு சொன்னா எல்லா ஞானமும் கிடைக்கும் என்பதை இந்த அருமையான ஞான திருநாளில் நமக்கெல்லாம் சிந்திக்கக்கூடிய ஒரு பெரிய பாக்கியத்தை நமக்கெல்லாம் முருகநாத பெருமானும் சண்முகநாத பெருமானும் நமக்கெல்லாம் அருளி இருக்கிறார் என்பதை சொல்லி எல்லோரும் எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று இந்த மண்ணில் நல்ல வண்ணம் வாழவும், எண்ணி நல்ல கதியாம் சிவகதிக்கு நம்மை எல்லாம் இட்டுச் செல்லவும் குருவர்களையும் திருவருளையும் மீண்டும் பிரார்த்தனை செய்து அடியேன் உரையை நிறைவு செய்கின்றோம்.